ஏய், இதெல்லாம் இதோட முடியாதுப்பா.
ஓய், ஆ
நாளைக்கு காலையில நூறு நாள் வெட்டுல போய் பேசிக்குவாங்க.
இது எது
இளையராசா வந்தாண்டி நூறு நாள் வெட்டுல.
நூறு நாள் வெட்டுல இதை போய் பேசுவாங்களோ?
ஆமா, ஏன் நேரம் இருக்காதோ என்ன?
என்ன பேசுவாங்க?
இளையராசா வந்தாண்டி எங்களெல்லாம் வம்புல தாண்டி அப்படியெல்லாம் பேசுவாங்கல்ல.
ஐயோ கையை பிடிச்சி தாண்டி இந்த கிளவிய எல்லாம் சொல்லுவாங்களோ?
ஏய், என்ன சொல்ற?
உங்க போங்க அங்கிட்டு.
ஆமா ஆமா. என்ன
சரி, அவங்க பார்க்குற வேலை நூறு நாள் வேலையில் போய் இதெல்லாம் பேச முடியுமா? அவருக்கு நேரம் இருக்குமா?
நேரம் இருக்காதோ?
பார்க்குற வேலை எப்படி இருக்கிற வேலையில் உலகத்தில் ரொம்ப கஷ்டமான வேலை இந்த நூறு நாள் வெட்டுட்டேன்.
ஆமா, கடினமான வேலை. ஆமா ஆமா,
ஆமாம், என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறியா? இல்லை சும்மா நினச்சிக்கிட்டு இருக்கிறியா?
அதானே.
எவ்வளவு கடினமான வேலை அது.
ஆமா ஆமா
காலையில் எந்திரிச்சவொடனே பொட்டு பூ புட்டாமெல்லாம் அடிச்சுக்கிட்டு அவங்க வரிசை கட்டி அங்கே போகிற போக்க பார்க்கணுமே.
ஆமா.
தலையில் ஒரு கூடை, கையில் ஒரு நம்பட்டி, சோத்து கூடை ஒன்று மறக்காமல் எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ஆமா,
கொண்டு போய் எல்லாரையும் கொண்டு ஒரு குளத்தில் இறக்கிடுவாங்க.
சரி.
ஊரில் ஒரு கிழவியை பைப்படியில் விட்டாலே ஊர் நாறிடும். மொத்த கிழவிலையும் கொண்டு போய் இங்கே குளத்தை இறக்கிற வேண்டியது.
ஆமா ஆமா, இறக்கிறது
இறக்குன உடனே பார்த்துக்க கையில் ஒரு குச்சியை கொடுத்துருவாங்க, கம்பு ஒன்று கொடுத்துருவாங்க.
எதுக்கு? சரி.
இதோட உனக்கு அங்கிட்டு, இதோட எனக்கு இங்கிட்டு அளந்து போட்டுருவாங்க.
ஆஹா, சரி.
அளந்து போட்டுட்டே அவங்க வெட்டுவாங்க.
ஆஹா, என்னையா?
வெட்டுனா வெட்டு, ஏன் கேட்குறேன்? ஐயா, முழங்கால் ஆழத்துக்கு வெட்டி தலை நிறைய கூடையில மண்ணை அள்ளிக்கிட்டு அந்த கரையில கொண்டு போய் அவங்க கொட்டிட்டு வர்றதுக்குள்ள நாக்கு தள்ளிடும்.
ஆஹா, சரி, வச்சு. ஐயோ பாவம்.
ஓ, மோகர கடையில் முள்ள வடிச்சாத்த அப்படியா பார்க்குறாங்க?
என்ன? ஆஹா,
அங்கே நோகாம புல்லுக்கு சேவிங் பண்ணி வச்சு விட்டு எலி பறிச்சது மாதிரி லேசாக சுரண்டி வச்சுட்டு அவங்க பார்த்த வேலைக்கு நல்லா அவங்க கொரட்டை விட்டு தூங்குவாங்க.
சரி சரி. ஆஹா, சரி.
ஒரு தூக்கம் நல்லா கொண்டு போன சோத்தையும் புழக்க தின்னுருவாங்க.
ஐயய்ய,
இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் பார்த்தேன்.
சரி. என்னன்னு?
அவங்க வரிசையாக சட்டியை வச்சு நான் சாந்தி சட்டியை அவங்க உட்காந்துக்கிட்டே ஒரு ஒரு கையில் நம்படியில் ஒத்தி இந்தா போ, அதை ஒரு அதுக்கு தூக்கி விட ஒரு ஆள்.
ஆஹா, ஐயய்ய, ஐயையோ.
ஐயா ஐயா ஐயா, திட்டம் என்னமோ நல்ல திட்டம் தான். நம்ம ஆளுங்க சோம்பேறி அடிச்சு போய் அங்கே போய் உட்காந்துட்டு அதை கூட அதில் ஒரு இம்புட்டோடு மண், அது பச்சை பிள்ளைகிட்ட கொடுத்தா கூட தூக்கி தூர வீசணும்.
ஆமா ஆமா, சரி. ஆஹா,
அதை இவங்களை தூக்கி விடுறதுக்கு ஒரு ஆள்.
சரி
அதை தூக்கி விட்டு கொண்டு போய் அவங்க கம்மா கரையில் கொண்டு கொட்டிட்டு வருவா.
சரிப்பா.
அது கொட்டுனா அது ஒரு பிய கூட மூடாது, இம்புட்டோன்னு மண்ணு தான் இருக்கும். அதை கொண்டு போய் அவங்க ஐயோ கொட்டி வச்சு விட்டு அவங்க வேக வேகன்னு வருவாங்க. அதை வெட்டுறாங்களே, அவங்க எந்திரிச்செல்லாம் வெட்ட மாட்டாங்க.
சரி. ஆஹா,
உட்காந்துக்கிட்டு ம உட்காந்து மண்டி ஓட்டுக்கிட்டே அப்படி வெட்டி இப்படி போடுவாங்க. அவங்க எடுத்துகிட்டு போவா. அவ்வளோ கஷ்டமான வேலை அந்த வேலை.
அப்ப நோட்டு
நோட்டு தானே, நோட்டு ஒன்று கொண்டு போவாங்க மோர கட்டையில் முள்ள வெடிக்காத.
என்னய்யா சொல்ற?
அவங்க பெரிய கலெக்டர் உத்தியோகம் பார்க்குற நினப்பு அவங்களுக்கு.
ஆமா ஆமா.
நோட்டை கொண்டு போய் ஐயோ கொடுத்தாத்தே அவங்க கையெழுத்து போடுவாங்க.
ஆ, ஆஹா,
கையெழுத்து போட்டு தான் வாங்குவாங்க. முனியமான பேர் எழுதுனா அந்த நோட்டை விட்டு அரைப்பறலாம் அங்கே அங்கிட்டு போயிடுது.
போயிரும்.
அவங்க அங்கிட்டு கையெழுத்து போட்டு காசு வாங்கிட்டு வருவாங்க.
சரி.
முந்நூறுரூவா வெட்டுக்கு கொடுப்பாங்க ஒருக்கு, அது முப்பது ரூபாய் எழுதுற எடுத்துக்கிறாங்கன்னு அது வேற சண்டை.
ஐயையோ, வம்ப இழுத்து விடாத.
நானா சொல்கிறேன், அவங்க ஏடிஎம்ல வந்து உட்காந்து பேசுறது அடியா புஷ்பம், என்னடி வெட்டு காசு இன்னும் ஏறல,
ஆஹா, ஓஹோ, ஐயைய,
ஏமுட்டி ஏட்டி முட்டியில் ஏட்டி முட்டியா ஏட்டி முட்டி என்னடி ஏமுட்டி ஏட்டி முட்டியில் இன்னும் ஏற.
என்ன என்னது? நல்ல வேலை வெத்த.
என்ன அப்படி சொல்றாங்க.
என்னய்யா என்னய்யா இதெல்லாம்? சரியா?
அதே மாதிரி ஊருக்கு ஊரு குழு ஒன்று வச்சு நடத்துவாங்க, சுய உதவி குழு.
என்ன குழு? அப்படியா?
ஆமா, அது புருஷன் மட்டும் காசை பாக்கெட்லேருந்து தெரியாம எடுத்துறது பொண்டாட்டி எடுத்து கொண்டு போய் அங்கே குழுவில் கட்டிடுவாங்க.
சரி. ஆமா ஆமா. ஆஹா.
கட்டி போட்டு ஏங்க குழுவில் காசு கொடுக்குறாங்க வேணுமான்னு புருஷன்கிட்ட கேட்கறது.
ம். சரி.
அவன் ஒரு ஏமாளி பையன், எடுத்துட்டு வான்னு சொல்றது.
ஆஹா.
அங்கேருந்து எடுத்துட்டு வந்து புருஷன்கிட்டே வட்டி வாங்கி திங்கிறது.
ஐயய்ய, ஏய்யா இந்த ரகசியத்தெல்லாம் வெளியில சொல்ற?
இப்படி பல வாக்கள் நடக்குது. இந்த இந்த செட்டு இந்த செட்டுலாம் அப்படித்தான் பண்ணும் போருக்கு சிரிக்குது.
ஆமா.
ஆமாம், அப்படிலாம் கொடுமை நடக்குது.
சரி சரிப்பா.
அதனால் பார்த்து உஷாராக இருந்துக்கிறேன்னு அப்படிலாம் இருக்குது.
ஆஹா.
என்னை யார் கேட்பாங்கிறதுக்காக யாரும் கேட்க மாட்டாங்கன்னு ஆள் வச்சு என்னை அடிக்கிறேன்.
ஆமா, ஒன்னு அடிச்சா யார் யா கேக்குறது?
என்னை அடித்தா ஒரு உள்ள கேட்காது, யாரும் கேட்க மாட்டான்.
யாரும் கேட்க முடியாது. ஆமா.
யாரு கேப்பா?
ஆத்தாடி கேப்பாங்களாமா.
ஏப்பா அன்னைக்கு இலங்கையில் அடிக்கும்போது எங்கே ஒன்று எல்லாரும் ஏன்டா அண்ணன் அடிக்கிற தம்பி அடிக்கிற ஒரு உள்ள கேட்கலையே, ஒரு உள்ள கேட்கலை.
ஆமா ஆமா. இல்ல.
இன்னைக்கு எப்படி கேட்குதுன்னு பாரு.
ஆமா.
ம், தொலையட்டும். அப்படிலாம் இருக்குது. சூழ்நிலை அப்படி போயிட்டு இருக்கு. இன்னைக்கு பார்த்தியா தலை, இப்போ வெள்ளை தலை எத்தனை தலை இருக்குது?
ம் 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 ம்.
எல்லாம் எண்பது வயசுக்கு மேலே இருக்கும். எல்லாம் அன்னைக்கு சாப்பிட்ட சாப்பாடு அப்படி.
ஆமா. சரி.
கம்பு, கேழ்வரகு, கேப்பை, கோதுமை, நல்லா இயற்கை தானியம்.
ஆமா ஆமா.
மாட்டு சாணத்தை மட்டுமே போட்டு விளைய வச்சது.
ம்
இயற்கையான தானியங்களை சாப்பிட்டு நல்லா இருக்கிறாங்க, நோய் நொடி இல்லை.
ம் ம்.
இன்னைக்கு இருக்கிற ஆளெல்லாம் பாரு, நாற்பது வயசை தாண்ட முடியல.
முடியல.
ஒத்த புள்ளைய பத்துக்கிட்டு உட்கார முடியல, குனிய முடியல, நிமிர முடியல, அங்கே குடிக்குது, இங்கே கடுக்குது.
ம். ஆத்தாடி வலிக்குது. ஆஹா.
அன்னைக்கு பதினாறு புள்ளைய பத்தாங்க. என்னை பார்த்தா ஆத்தாமாரு பதினாறு புள்ளைய பத்து திடகாத்திரமா இருந்தாங்க.
ஆமா. ம். ஆமா ஆமா.
அதாவது விறகுக்கு போகையில் மாசமா இருக்க ஒம்பளை அங்கே குழந்தைய பத்து தூக்கி இடுப்புல வச்சுக்கிட்டு விறகு கிட்ட தலையில தூக்கிட்டு வந்துச்சு அந்த காலத்தில்.
சரி.
இன்னைக்கு அதாவது அதாவது ஒரு ஒரு உதா ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க.
ஆஹா. என்னன்னு?
அதாவது தாயால பிறக்கணுமா, தாய் அழ பிறக்கணும், ஊரால இறக்கணும்பா.
ஆஹா. சரி. ஓஹோ.
தாய் அழுகிற மாதிரி பிறக்கணுமா. இப்ப எந்த தாய் அழுகுதுங்கிற?
சரிப்பா. அழுகலையோ?
மயக்க ஊசியை போட்டு கிழிச்சிட்டான் புள்ள பிறக்கிறாங்க.
ஆஹா.
எந்த தாய் முன்ன மாறலாம் அத்தாடி இந்த புள்ளைய பத்தெடுக்கிறதுக்கு நாம் பண்ண தவமா எங்க வலிக்குது?
ஆஹா. இல்லையா?
இல்லையே, தத்தி தானே பேசுது.
சரி. ம்.
எதுக்கு சொல்றோம்னா, அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு போனால் வலிச்சா புள்ள பிறக்கும், பிரைவேட் ஆஸ்பத்திரிக்கு போனால் கிழிச்சாத்தான் புள்ள பிறக்கும்.
சரி. ஆமாப்பா.
அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு போகிறத அவமானமாக நினைக்காம அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு போனாத்தான் நூறு சதவீதம் சுகப்பிரசவம் நடக்குது.
ம் ம். சரி, நல்ல விஷயம்தான் சொல்ற.
ஓடிச்சு. ஆ, எந்த பிரைவேட் ஆஸ்பத்திரியாவது நூறு சதவீதம் நான் சுகப்பிரசவம் ஆக்கி தரேன் ஏதாவது சொல்கிறாங்களா?
ஆஹா. சொல்ல மாட்டாங்களா?
மூணு மாதம் புள்ள முழுகாமல் இருக்கும் போதே பிரைவேட் ஆஸ்பத்திரியில் நம்ம ஆள் கூட்டி போவேன்.
ஆமா.
ஏன்னா கல்யாணம் பண்ண புதுசுல இல்லை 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 அதெல்லாம் சரிப்பட்டு வராது, தர்மாஸ்பத்திரி அதெல்லாம் ஆகாது.
ஆஹா. ஆஹா.
இவன் இங்கே நேரம் இங்கே கூட்டிகிட்டு போயிடுவாங்க.
ம்.
போனவொடனே டாக்டர் கையை பிடிச்சி பார்ப்பேன். அவனுக்கு ஆப்பர் வந்துருச்சுல்ல, உடனே துடியா துடிச்சிருவேன்.
ஆஹா. ஆமா ஆமா.
அப்போ கூட அப்படி துடிக்க மாட்டேன்.
ஐயை. ஆஹா.
புள்ள மூணு மாசம் முழுகாம இருக்கு.
சரி சரி சரி.
ஆஹா, கங்க்ராச்சுலேஷன் அப்படின்னு கையை கொடுத்துருவாங்க.
ம். சரிப்பா.
அப்புறம் சொல்லுவேன், புள்ள லேசாக வீக் வீக்காக இருக்கிற மாதிரி இருக்கு, மாத்திரை மருந்து போடணும், மாத்திரை ஒரு மாசத்துக்கு முப்பதாயிரம் ரூபாய் செலவாகும் அப்படின்னு மாத்திரையை போட்டுருவேன்.
ம். ஓஹோ. ம். சரிப்பா. ம்.
ஒன்பது மாசத்துக்கு மாத்திரை நீங்கி புள்ள.
ஆமா.
பார்த்தா ஒன்பது மாசம் கழிச்சு மறுபடியும் அதே டாக்டர்கிட்ட கூட்டி போவேன்.
ம்.
அப்போ துடிச்சிருவேன், புள்ள கொடி சுத்திக்கிருச்சு, தண்ணியை குடிச்சிருச்சு, அதை பிடிச்சிருச்சு, உடனே ஆபரேஷன் பண்ணணும் அப்படின்ட்டுருவேன்.
எதுக்கு? ஐயையோ ஐயையோ, நான் என்ன செய்ய? ஆமா ஆமா ஆமா. ஆ.
அவன் தான் கொடு அவன் கொடுத்த மாத்திரை தான் புள்ள கொழுக்கட்டை மாதிரி அத்த தண்ணியாக வீங்கி போச்சு.
வீங்கி போச்சு.
நாலரை கிலோ இருந்தால் என்ன பண்ணுறது?
அதானே.
உடனே ஆப்ரேஷன் பண்ணு சொல்லிட்டு காசை கறந்து ஆப்ரேஷன் பண்ணி தான் கையில் கொடுப்பேன். அதுவும் அவன் சொல்கிறதா நேரம்.
சரிப்பா.
அவனுக்கு அடுத்த நாள் காது குத்து இருந்துச்சுன்னு வச்சுக்கோயேன், அதுக்கு அடுத்த நாள் தான் ஆப்ரேஷனே பண்ணுவேன்.
ஆஹா. ஆ. ஆத்தாடி.
ஆமாம் ஆமாம், அவன் அவன் அவனுக்கு என்ன உனக்கு என்னன்னு கேட்டேன், அவன் வச்ச நேரத்தில் தான் ஆப்ரேஷன் பண்ணுவேன்.
ஆ. அதானே பண்ண முடியும்.
ஆமாம், அப்படிலாம் கொடுமை. அது இல்லைன்னா சரி, பேஷண்ட் ஒன்று தான் இருக்குன்னா ஒரு பிள்ளைக்காக போய் இருக்க மாட்டான்.
ம்.
அது நாலஞ்சு பேஷண்ட் உள்ளே வந்தாதான் அதுக்கப்புறம் தான் வருவேன்.
ஓஹோ.
அவன் பொழுதுபோக்கு மாதிரி தானே.
ஐயய்ய, என்னப்பா இதெல்லாம்?
சோப்ரேஷன் வந்தேன், அது வந்து கடினமாக பார்க்குறாங்க, பிள்ளையும் தாயும் பிரித்து கொடுக்குறாங்க.
ம். ம்.
அந்த அரசு ஆஸ்பத்திரியில் அந்த நர்ஸுகளுக்கு நம்ம வந்து என்னைக்கு நன்றி கடனாக இருக்கணும்.
ஆமா ஆமா.
அதான் அந்த காலத்துல எல்லாம் பிரசவம் பார்த்த நர்ஸு பேரை பிள்ளைக்கு வைப்பாங்க.
ம். ஓஹோ.
ஆ, பொம்பளை பிள்ளையா பிறந்துச்சுன்னா என்னப்பா அந்த பேர் இப்படி வச்சிருக்கிற அப்படின்னா, இந்த புள்ள பிறக்கும் போது அந்த பிரசவம் பார்த்த நர்ஸு பேருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க.
சரிப்பா
அதெல்லாம் ஒரு காலம்.
சரிப்பா. சரி சரி.
அந்த காலம் இப்போ மாறி போச்சு. அத்தா என்ன பல்லு ஒன்றரை மணி நேரத்துக்கு நீட்டி நிற்குது, பயந்துட்டேன் போ.
ஆத்தாடி, இ- அதுல போய் இடிச்சுக்கிறாத.
ஆ, இடிக்கலை.
சரி, நிறைய பிரச்சனைகள் எல்லாம் இருக்குதாப்பா.
அப்படிலாம் இருக்கு, நாட்டு நடப்பு அப்படி இருக்குது.
ஆமா இருக்கு.
என்னமோ சொல்கிறாங்க ராவு.
இல்ல இல்ல இல்ல, இது இங்க ஒண்ணு ஓடிக்கிட்டு இருக்கு.
அதனால அப்பா புள்ளைய குண்டியை கழுவிட்டியா இல்லையா?
ஏ, யாருக்கு?
இல்லை புள்ளை வெளிக்கு போயிடுச்சு, ஒரு கொண்டு போய் கழுவி கூட்டிடுறாரு.
ஐயய்ய,
இப்படிப்பட்ட தகப்பன்மார்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க.
நீ மிரிச்சுக்கிறாத.
அது இவங்க சில பேர் இருப்பாங்க, பிள்ளை அது வாட்டு கூட்டத்தில் பிஏ பண்ணிச்சு என்ன செய்யறதுன்னு பேம்பர்ஸை மாட்டி விட்டுருவாங்க.
ஆ. ஐயய்ய.
அது நாலு நாளைக்கு உள்ளே வர பிடிச்சி போய் அப்படியே இருக்கு. அடுத்த நாள் தூக்கி வெளில வீசுவாங்க.
சரி,
என்னமோ நாகரிக பேர்லாம் அப்படி ஆயிடுச்சு, என்ன செய்யறது? பேம்பர்ஸ் வந்துருச்சு, காம்பர்ஸ் வந்துருச்சுன்னு போயிட்டு இருக்கு. அப்படி கொடுமை.
இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? உனக்கு எப்படி தெரியும்?
நானா பேம்பர்ஸ் போட்டிருக்கேன்.
ஏய், அப்புறம்
இப்போ இப்போ சுகர் பேஷண்ட்டெல்லாம் பேம்பர்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க.
எதுக்கு?
இங்கேருந்து பஸ் ஏறினா மெட்ராஸ் போகிற வரைக்கும் தாங்காது.
ஆஹா, அப்படி.
சுகர் பேஷண்ட் இல்லை, அங்கே நாங்கன்னா நீ இறங்குனா தான் சரி வரும்.
சீ. ஐயோ.
பஸ்ஸுக்காரன் இறக்கி விட மாட்டான், வேற வழி இல்லாமல் இவன் எடுத்து மாட்டிக்கிறான் பேம்பர்ஸ்.
சரி.
அந்த கொடுமையில் அத்தா எடுத்துக்க, நல்லா எடுத்துக்கத்தா, நல்லா எடுத்து, அப்படி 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 எடுத்து போ, எடுத்துச்சா.
அ, ஏ, ஏப்பா, என்னது என்னது? அத்தாடி. ஆஹா.
அரே அரே வண்டி ஓடுதாப்பா? என்ன பார்த்தா ஐயா வண்டி ஓடுதா? ஓட.
என்னப்பா சொல்ல வார?
அப்படிலாம் இருக்கு.
ஆமா.
இருந்தாலும் கூட ஊர் பிரச்சனைலாம் அப்படி இருந்தாலும் ஏன் பிரச்சனை இப்படி தெருவில் தான் வந்து நிற்கிது.
ம். நிறைய தான் இருக்கு.